வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சிங்கப்பெண்ணே சீரியலில் ஒன் ஆஃப் the lead ரோலில் மகேஷ்ன்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வரவர் தான் dharshak அவர்கள். dharshak அவர்கள் அவங்களோட மனைவி ஷில்பா அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதா சில வாரங்களுக்கு முன்னாடி சொல்லியிருந்தார். இந்த நிலையில் ஷில்பா அவங்களுக்கு இன்னைக்கு கிராண்டாக valaikappu நடந்திருக்கு. dharshak அவர்களோட சொந்த ஊரான கர்நாடகாவில் தான் அவங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் முன்னிலையில் இந்த valaikappu நிகழ்ச்சி நடந்திருக்கு. இதை ஹாப்பியாக dharshak Shilpa இருவருமே சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஷில்பா அவங்களும் ஒரு சீரியல் ஆக்ட்ரஸ் தான். இவங்க இரண்டு பேருமே காதலிச்சு தான் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. dharshak Shilpa ஜோடிக்கு எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களையும் நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காமல் இந்த ஜோடிக்கு உங்களோட வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. சிங்கப்பெண்ணே சீரியலோட டிஆர்பி ரேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து சாதனை தான் புரிஞ்சுட்டு வருது. இந்த சீரியல் கடந்த வாரத்துக்கான டிஆர்பி ரேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் 9.44 டிஆர்பி ரேட்டிங் அர்பன் மற்றும் ரூரலில் பெற்றிருக்கு. திரும்பவும் நம்பர் 1 Tamil சீரியலாக சிங்கப்பெண்ணே சீரியல் தான் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.